கோவில்களில் அர்ச்சகர்களாக எந்த ஜாதியினரும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுகிறது. வரலாம். ஆகமங்கள் தெரிந்திருப்பது மட்டும் போராது, அருளிச் செயல்களிலும் அர்ச்சாவதாரத்தினுடைய பிரமாணங்கள், வேத பிரமாணங்கள், அருளிச் செயல்கள் அர்ச்சாவதாரத்தினுடைய மேன்மை, இவை அனைத்தும் தெரிந்து அர்ச்சகர்கள் ஒரு கைங்கரிய மனோபாவத்தோடு செய்கிறார்கள் அந்தணர்கள். உத்தியோக மனோபாவம் அப்படின்றது இல்லை. உத்தியோகம்னா நிறைய வழிகள் இருக்கு உத்தியோகத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு. இதுவும் முக்கியம் அப்படின்னு பார்த்து அர்ச்சாவதாரத்தினுடைய நிரூபணங்களையும் பார்ப்போம். எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய விரும்புபவர்களுக்கு சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தைகளிலும் உச்சிதமான சர்வவித கைங்கரியங்களும் செய்வதற்கு இந்த அர்ச்சாவதாரம் ஹேதுவாகிறது. இது ஆகமங்கள். இந்த அர்ச்சாவதாரமானது ஸ்வயம் பக்தம், தானாகவே பகவானே ஆவிர்பதித்தது. தெய்வம் தேவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆர்ஷம் ரிஷிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அடுத்ததாக மானுஷம் மனிதர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது அப்படின்னு 4 வகை அப்படின்னு சம்ஹிதையில இருக்கு. இதையும் அர்ச்சகராக விரும்புபவர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். பகவானுடைய திவ்யமங்கள திருமேனி எப்படின்றது முக்கியம். ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ், இந்த 6 குணங்களையும் பிரகாசிக்க செய்வது ஷட்குண பூர்ணமானது, ஷாட்குணமயமானது இந்த பகவானுடைய திருமேனி. நித்தியமாக இருக்கக்கூடியது, குற்றமற்றதான ஒப்பற்ற ஒளியோட சௌந்தரியம், நறுமணம், சௌகுமாரியம், திருமேனியுடைய மென்மை, திருமேனி அழகு, யவ்வனம், மாத்வம், மனதினுடைய மென்மை, அந்த அர்ச்சாவதார விக்கிரகத்துக்கு நேர்மை முதலான எண்ணற்ற குணங்களுக்கு இருப்பிடமாக இருக்குது இந்த திவ்யமங்கள விக்கிரகம். இதை அர்ச்சகர்கள் மாத்திரமல்ல, நம்ம கிரகங்களில் பிராமணர்கள் பூஜை செய்யக்கூடிய நிலைகளிலும் இதை தெரிஞ்சு கொண்டு செய்ய வேண்டும். இதை இப்போது கோவிலில் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இல்லை, ஆத்துலேயும் பிராமணர்களுக்கு திருமாளிகை அவருடைய குடிசைகளிலும் பகவான் எழுந்தருளிக்கிறார். இதே மனோபாவத்தோடு செய்வன் தான் அந்தணன். இல்லைன்னா எந்த ஜாதியில் வேணா யார் வேணா பண்ணலாம். பகவத்கீதையில விஸ்வரூப தரிசனத்துல திவ்யமங்கள விக்கிரகத்தை பற்றி எங்கேயும் வியாபித்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எம்பெருமானுடைய திருமேனி பிரகிருதி மண்டலத்துள்ள எல்லா தத்துவங்களும், இந்த 24 தத்துவங்களுக்கும் ஆதாரமாக இருக்கு. விஷ்ணு புராணத்தை சொல்லப்பட்டிருக்கு. இது புருஷ தத்துவத்தை பகவானுடைய திருமார்பில் இருக்கும் ஸ்ரீ கௌஸ்துபமணி தரித்து நிற்கிறது. மகான் அப்படின்ற தத்துவத்தை கௌமோதகி அப்படின்ற கதை, தர்மபூத ஞானத்தை நாந்தகம் என்னும் வாழ் அந்த கையில வச்சுட்டு இருக்கார். இதெல்லாம் தான் அவர் கையில வச்சுருக்க ஆயுதங்களுக்கு இந்த அர்த்தங்கள்லாம் உண்டு. அந்த அறிவை மயக்கும் அக்ஞானத்தை அந்த வாளுக்கு இருக்கும் உரை, சாத்வீக அகங்காரத்தை சாங்கம் அப்படின்ற ஒரு வில்லு, தாமச அகங்காரத்தை பாஞ்சஜன்யம் அப்படின்ற ஒரு சங்கு, அதி சஞ்சலமான மனம் அந்த தத்துவத்தை வந்து அதிவேகமாக சுழலும் சுதர்சன சக்கரம், 10 இந்திரியங்களை 10 அம்புகள், 5 தன்மாத்திரைகளையும் 5 பூதங்களையும் சொல்றது அது. மலர்களால் தொடுக்கப்பட்ட வனமாலையும் தரித்து நிற்கிறான் பகவான். இந்த இடத்துல ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அவருடைய பாசுரம் சேதத் சக்கரதி அப்படின்ற ஒரு பாசுரத்தினுடைய அடிப்படையாக அவருடைய குமாரர் வரதாச்சாரியார் அருளிய ஒரு ஸ்லோகம். புருடன் மணிவரமாக ஒன்றாக மூலப்பிரகிருதி மறுவாக மான் தண்டாக தெருள்பருள் வாழ் மறைவாக ஆங்காரங்கள் சாங்ககன் சங்காக மனம் திகிரியாக இருடி கண்களிறைந்தும் சரங்களாக இருபூதமாலை வனமாலையாக கருடன் அருமறையின் பொருளாம் கண்ணன் கிரிகிரிமேல் நின்றனைத்தும் காக்கின்றானே அப்படின்னு ரகசியத்ரயம் சாரத்தில் சொல்றார் அவர். வேத பிரமாணம் இது. பரமபுருஷனுக்கு திவ்யமங்கள விக்கிரகம் உண்டு. உபனிஷத்து வாக்கியங்கள் கல்யாண தமம் தேரூபம் யத் அப்படின்னு மிக அறுதியாக சொல்லுகிறது. இப்படி வேதங்களும் இதையே தான் சொல்றது. அது நீலதோயத் நமஸ்யக்ஷா வித்யுல் லேகே வரே பாஸ்வரா அப்படின்னு நீல மேகமுண்ட மின்னல் போல ஒளிவிடுவது எம்பெருமானின் திருமேனி அப்படின்னு வேத வாக்கியங்கள் இங்கு அனுசந்தானம் பண்ணணும். இதை இதே மனோபாவத்தோட ஆத்தில் இருக்கும் பெருமாளாக இருந்தாலும் சரி, கோவிலில் இருக்கும் பெருமாளாக இருந்தாலும் சரி, இப்படித்தான் உபசாரம் பண்ணணும். உடம்புல ஒரு பயம் இருக்கணும். பகவான் ஏதோ 5க்கு 5 10க்கு 10 ரூம் கொடுத்துட்டோம் பல்பு போட்டோம் அப்படின்னு இல்லாம இப்படி பண்ணது அனைத்து வர்ணத்தாருக்கும் பொருந்தும். மிக அதிகமாக பொருந்தக்கூடியது அந்தனருக்கு. நம்மாழ்வார் சொல்றார், வெஞ்சுடரில் தானடுமால் வீங்களின் நின்துளியாய் அஞ்சுடர வெய்யோன் அணிநெடுந்தே தோன்றாதால் செஞ்சுடத் தாமரைக்கண் செல்வனும் வாரானால் நெஞ்சிடத் தீர்ப்பார் இனி யார் நின்று உருகுகின்றேனே அப்படின்னு திருவாய்மொழியில சொல்றார் அஞ்சாம் பத்துல. சூரிய மண்டலத்தின் நடுவில் தாமரைக்கண்ணனை ஆசைப்பட்டது போல இந்த திவ்யமங்கள சொரூபமான விக்கிரகத்தை வந்து ஆழ்வார்கள்லாம் சரணாகதி பண்ணி மங்களாசாசனம் பண்றா. ஆழ்வார் சொல்றார், பரிசுத்தமான மனசு இருந்தா அறியத்தக்கவன் பகவான், பிராணனை சரீரமாக உடையவன் அவன், பிரகாசிக்கின்ற திவ்யமங்கள விக்கிரகத்தை உடையவன் என்றும் வருவன போன்றவைகளால் சொல்லப்பட்ட திவ்யமங்கள விக்கிரகத்தை திருவாய்மொழியில முதல்ல நடுவுல இறுதியில தெளிவாக சொன்னவர் ஆழ்வார். தெரிதல் நினைதல் என்னலா காத்திருமாலுக்கு உரிய தொண்டர் தொண்டர் தொண்டன் சடகோபன் தெரிய சொன்ன ஓர் ஆயிரத்தில் இப்பத்தும் உரிய தொண்டராக்கும் உலகமுண்டார்க்கே அப்படின்னு சொல்றார். பகவான் திருமாலை யாராலும் உள்ளபடி அறிய முடியாது. தெளிந்து தெரிதல், நெஞ்சில் தியானித்து எண்ணுதல் இவற்றாலும் அவனை முழுமையாக அறிய முடியாது. அப்படிங்கிறதுனால இப்படிப்பட்ட வைணவ தொண்டர்களுக்கு தொண்டராக இருக்கும்படி அந்த சடகோபரானவர் 1000 பாசுரங்களையும் சேவிப்பவர்களுக்கு அறியும்படி பாடினார். அவற்றுள் இந்த 10 பாசுரங்களை பயில்வோரை உலகம் உண்ட அப்பெருமானின் சேஷபூதராகி உலகமுண்டார்க்கே தொண்டராக்கும் அப்படின்னு இந்த பாசுரத்தின் பொருள். இது ஒரு கைங்கரிய மனோபாவத்தோடு நம்ம கோவிலில் கைங்கரியம் பண்றோம். இதே கைங்கரிய மனோபாவத்தோட கிரகத்தில் எழுந்திருக்க பகவானுக்கும் பண்ணணும். இது அர்ச்சாவதாரத்தினுடைய மகிமை இது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவிந்தக்கோர் குற்றேவல் இம்மை பிறவி செய்யாமே இனிபோய் செய்யும் தவந்தான் என். எனக்கு இந்த திவ்யமங்கள ரூபம் இதுவே போரும், விக்கிரகமே போரும். கோவிந்தற்கோர் குற்றேவல் கைங்கரியம் இம்மை பிறவி செய்யாமே இனி போய் செய்தும் தவந்தான் என். என்ன தவம் பண்ணா என்ன நாச்சியார் திருவிழா ஆண்டாள் சொல்றா. அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன் திருமாலையில் ஆழ்வார் சொல்றார். எனக்கு அந்த சுவை வேண்டாம், இதுவே போரும் அப்படின்னு. இப்பேற்பட்ட பெருமைகள் உடையது இந்த அர்ச்சாவதாரம். உலகம் மூன்றினோடு நல்வீடு பெறினும் கொள்வதென்னுமோ தெள்ளியோர் குறிப்பே அப்படின்னு திருவாசிரியத்தில் ஆழ்வார் சொல்றார். சிந்தை மற்றொன்றின் திறத்தல்லா தன்மை தேவப்பிரான் அறியும் அப்படின்னு. இப்படி ராமபிரானை விட்டு வைகுண்டநாதனிடம் செல்வதில்லை அப்படின்னு, மோட்ச இன்பமே வேண்டாம் அப்படின்னு அந்த அளவுக்கு ஆழ்வார்கள் சொல்லி இருப்பார்களானால், இந்த திவ்யமங்கள ரூபமான விக்கிரகத்தை நாம் ஆராதனம் பண்ணும்போது இதே ஒரு மனோபாவமும், ஒரு உபசாரம் செய்யும் போது ஒரு பயமும், கோவிலுக்கு போகும்போது இதே மனோபாவத்தோடு பகவானுக்கு கைங்கரியம் பண்றவாதான் ஆகமங்களை கற்றால் மட்டும் போராது, இந்த மனோபாவமும் வேண்டும் அப்படிங்கிறதால அந்தணர்களை அந்த காலத்தில் நியமித்தார்கள். இதே ஒரு மனோபாவமும் இதே ஒரு தகுதியும் அறிவும் ஞானமும் யாரிடத்தில் இருந்தாலும் அவர்கள் பகவானுக்கு கைங்கரியம் செய்யத்தக்கவர்களே, அர்ச்சகர்களாக ஆகலாம் அப்படின்றதே அடியனுடைய ஒரு சிறிய எண்ணம்.